வணக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. இந்த இடம் அய்யர்மலை பக்கத்தில், காலேஜுக்கு பேக் சைடு இருக்குது. 25 சென்ட் இடம் இருக்குங்க. யாருக்காவது வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். அய்யர்மலை. இது எல்லாமே வீடு கட்டுறதுக்காக 25 25 சென்டாக பிரிச்செல்லாம் வாங்கியிருக்காங்க, வரிசையாக வாங்கினது. விற்கிற இடம் இதுதான். இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதிலேருந்து இது அந்த புளிக்கல். இதில் வந்து கடைசியில் அந்த வேப்ப மரம் வரையும் இருக்குது, கடைசியில் அந்த கரை வரையும் இருக்குது. இங்கிட்டு இந்த கல் அத்து 25 சென்ட் இருக்குது. ஏதாவது விருப்பம் உள்ளவங்க வாங்கலாம், வீடு கட்டிக்கலாம், வாங்கி கை மாற்றினோம்னு வச்சுக்கலாம். நல்ல தண்ணி இடம் தான், போர் போட்டுக்கணும். யாருக்காவது வேணுங்க தொடர்பு கொள்ளுங்க. தடம் இதான் தடம். 10-15 அடி 20 அடி தடம் வருது பாருங்க. இந்த கல், இந்த கல், இது ஃபுல்லாக தடம். அங்கே ரோடு, அங்கே போய் அதான் தார் ரோடு, மெயின் ரோடு அதான். அங்கிட்டு அந்த வீடு வீடாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் ரோடு, மெயின் ரோடு தார் ரோடுங்க. அந்த ஒரு காடு தள்ளி அடுத்த காடு இந்த காடுங்க. ஆமாம், இது தடங்க. பாதையெல்லாம் இருக்குது, டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க வந்து பாருங்கள், செக் பண்ணிக்கலாம். அது வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, வண்டி போகுதுங்களா, அதான் ரோடு. இந்த பாதை போய் அந்த வழியே வெளியே வந்துடும். அங்கிட்டு பெரிய பாதை இருக்குது. ஸோ இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம். நான் என்னுடைய ஃபோன் நம்பரு டீட்டெயில்ஸு கீழே போட்டுடுறேன், பார்த்துட்டு விருப்பமெல்லாம் கூப்பிடுங்க. இது வந்து கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் அய்யர்மலை. ஆமாம், அய்யர்மலை டு மேட்டுப்பட்டி போகிற வழியில் இருக்குது, காலேஜுக்கு பேக் சைடு. யாருக்காவது வேணுங்கிறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் நம்பர் போட்டு வரேன். சரிங்களா? இது வந்து நம்முடைய சொந்த இடம் தான்.
ஒன்றும் ஏஜெண்டெல்லாம் கிடையாது. டேரெக்டாக வந்தீங்கன்னா கமிஷன்லாம் கிடையாது. டேரெக்டாக இதுக்கு உண்டான ரேட்டு மட்டும் பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். கமிஷன் கிடையாது, நம்ம இடம் தான். டேரெக்டாக வேணுங்கிறவங்க வாங்க, ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே நண்பர்களே, யாருக்காவது வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணுங்கள், நம்பர் சொல்லிடுறேன். என்னுடைய நம்பர் வந்து 7373020282 கீழே கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். கரூர் மாவட்டம், இது அய்யர்மலை. நன்றி நண்பர்களே.